நீண்ட நாள் வாழ ஆசை உள்ளவர்கள் மட்டும் இதை சாப்பிட்டால் போதும். நிலக்கடலைக்கு நீண்ட நாள் வாழக்கூடிய மருத்துவ குணம் உண்டு என்று சமீபத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. வேர்க்கடலை பலரால் விரும்பி உண்ணப்படும் பருப்பு வகை தாவரமாகும். இதை சீனா, இந்தியா, நைஜீரியா ஆகிய நாடுகள் அதிகம் உற்பத்தி செய்கின்றன. இதை நம் முன்னோர்கள் தங்களது உணவில் குளிர்காலத்தில் அதிகம் சேர்த்து கொள்வதற்கான காரணம் இது சீசனில் விளையும் பயிர் என்பது மட்டுமல்ல, வேர்க்கடலை இயற்கையாகவே நமது உடலில் வெப்ப அளவை அதிகரிக்கக்கூடிய ஒன்று. குளிர்காலத்தில் தேவையான வெதுவெதுப்புடன் உடலை வைத்திருக்கும். மாமிசம், முட்டை, காய்கறிகளை விட வேர்க்கடலைக்குத்தான் புரதச்சத்து அதிகம். சக்தி, புரதம், பாஸ்பரஸ், தயாமின், நயாசின் ஆகிய ஐந்து சத்துக்கள் கொண்ட அற்புத மருத்துவ குணத்துடன் விளங்குகிறது. பொதுவாக குளிர்காலத்தில் நமது கல்லீரல் நல்ல ஆரோக்கியத்துடன் செயல்படும் என்பதால் எண்ணெய் நிறைந்த உணவுகளையும் அதனால் எளிதாக செரி செரிமானம் செய்ய முடியும். மேலும் வேர்க்கடலை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்கள் நீண்ட நாள் வாழலாம் என்று சமீபத்திய ஆய்வில் தெரிவிக்கிறது. மாரடைப்பு ஏற்படும் வாய்ப்புகள் குறைவு என்றும் அந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. வேர்க்கடலை எண்ணெய் உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்பை கரைத்து நல்ல கொழுப்பை தரக்கூடும் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதனால் பித்த கட்டிகள் உருவாவதற்கான அபாயம் குறைவு. வேர்க்கடலையில் இருக்கும் சத்துக்கள் இரத்தத்தின் சர்க்கரை அளவை சீர்படுத்தக்கூடியது. சமீபத்திய ஆய்வுகளில் அடிப்படையில் வேர்க்கடலை சாப்பிடுவதன் மூலம் நீரிழிவு நோய் வருவதற்கான அபாயம் இருபத்தி ஒரு சதவிகிதம் வரை குறையும் என்று தெரிய வந்துள்ளது. ஹீமோஃபீலியா என்ற நோயில் அவதிப்படுபவர்களுக்கு அடிபட்டால் அவ்வளவு எளிதில் இரத்தம் உறையாது. அதனை குணப்படுத்தவும், பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் அதிக இரத்த போக்கில் இருந்து குணமடையவும், நீரிழிவு நீரிழிவு நோயாளிகளுக்கும் வேர்க்கடலை சிறந்த உணவாகும். வேர்க்கடலையில் இருக்கும் நல்ல கொழுப்பு சருமத்தில் இருக்கும் எண்ணெய் பதத்தை பாதுகாக்கும். இதனால் குளிர்காலத்தில் நமது சருமம் வறண்டு போவதை தடுக்கலாம். மேலும் வேர்க்கடலையில் இருக்கும் வைட்டமின் இ மற்றும் சி சத்துக்கள் சருமத்தின் பொலிவை அதிகரிப்பதுடன் தோல் சுருக்கங்கள் ஏற்படாமல் தவிர்க்கும். ஆகையால் குளிர்காலத்தில் வேர்க்கடலை சாப்பிடுவதன் மூலம் பல நன்மைகளை பெறலாம். வேர்க்கடலையை அதிகம் சாப்பிடுவதும் செரிமான கோளாறை ஏற்படுத்தி வயிறு வலி ஏற்பட செய்யும்.